பாண்டிய நாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா Madurai மாவட்டம் திருமங்கலம் வட்டம் கீழஉரப்பனுர் கண்மாயில் தான் நிற்கிறோம். பல்வேறு மலை தூம்புகளை பற்றி, இந்த Kumizhi தூம்புகளை பற்றி பல்வேறு இடங்களிலே நம்ம வந்து ஆய்வு பண்ணி நிறைய வந்து காணொலிகளை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல் எல்லா இடத்துலையும் கூட இங்கே வந்து மிக ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு Kumizhi thumbu, நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த Kumizhi thumbu நாம் இதுவரைக்கும் பதிவு பண்ணி வந்த திருப்பரங்குன்றம், அதே மாதிரி வந்து தென்காசியில் பார்த்திங்கன்னா கீழப்புலியூர் கண்மாயில் இருக்கிற மடை தூம்பு, மேலூரில் மணப்பச்சேரி கிராமத்தில் பூதப்பாண்டி கண்மாயில் ஒரு Kumizhi thumbu பதிவு பண்ணியிருந்தோம். இது அதனுடைய தொடர்ச்சி தான் அன்னைக்கு இப்போ வந்து நம்ம வந்து கீழ உரப்பனூரில் இருக்கோம். இந்த கீழ உரப்பனூர் கண்மாயில் பாண்டியர்களால் வெட்டப்பட்ட ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு இருக்குது. ம மற்ற இடத்துல வந்து மணப்பச்சேரி கிராமத்தில் இருக்கிற அந்த மடை தூம்பில் பார்த்திங்கன்னா பாண்டியருடைய இரட்டை மீன் சின்னம் இருந்தது. அது மாதிரி பார்த்திங்கன்னா கீழப்புலியூரில் Kumizhi தூம்பில் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு வட்டெழுத்தை சார்ந்ததாக இருந்தது. அது வந்து பாண்டியனுடைய அமைச்சரையிலிருந்து எட்டிச்சாத்தன் என்பவரால் வெட்டப்பட்ட அந்த வட்டெழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த Kumizhi thumbu வந்து நம்ம காட்சிப்படுத்தியிருந்தோம். இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு ஒரு ஆறு மாத காலமாக நம்ம இதை தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வர நேரங்களில் மழைக்காலமாக இருந்தது. அப்புறம் மழைக்காலம் முடிஞ்ச பிறகு தண்ணி இருந்தது. இப்போ இங்கே காத்திருந்து இப்போ வந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கூட இவர் நிற்கிறவர் இவங்க தான் இந்த மடைகளை பராமரித்து அந்த காலத்திலே இவங்களுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் வழி வழியாக இந்த மடைகளை பராமரிப்பிற்காக மடை குடும்பர்களாக மடையர்களாக இவர்களை பணியமர்த்திருக்கிறார் பாண்டிய மன்னர். அப்படியாப்பட்ட ஒரு வாரிசுகளை நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் மரியாதை கொடுக்க வேண்டும் நினைச்சோம். அதனால் அவங்களையும் இந்த காணொலியிலே இணைச்சிக்கிட்டு இந்த வாரிசுகளையும் உங்களுக்கு இந்த உலகிற்கு இந்த நீர் சமுதாயத்திற்கு நாம் அறிமுகப்படுத்துவதில் உண்மையிலே நம்ம பெருமை கொள்கிறோம்.